உங்கள் வீட்டை உயர்த்தி அண்டை வீட்டாருக்கு காற்று வராதபடி கட்டாதீர்கள் என்கிற ஒரு பதாகைகள் எங்கள் பகுதியில் வைக்கப்பட்டிருக்கிறது. இப்படி ஹதீஸ் இருக்கிறதா, அது ஆதாரபூர்வமானதா என்பதை கேள்வியாக முன்வைத்திருக்கிறார். சகோதரர் குறிப்பிடுகிற அந்த வாசக அமைப்புல ஒரு செய்தி இடம்பெறுது. ஒலா தஸ்ததீலு அலைஹி பில் பினாய் தஹஜுபு அன்ஹு ரீஹ இல்லா பி இத்னிஹி. உங்களுடைய வீட்டை உயர்த்தி அண்டை வீட்டுக்காரருக்கு அவருடைய அனுமதி இல்லாமல் காற்று வராதபடி நீங்கள் கட்டாதீர்கள் என்கிற ஒரு செய்தி அப்துல்லா இப்னு அம்ரு என்கிற நபித்தோழர் அறிவிக்கிற அந்த செய்தி ஷோபுல் ஈமான் பைஹக்கி அவர்களுடைய ஷோபுல் ஈமான் போன்ற பல நூட்கள்ல இடம்பெறுது. இந்த செய்தியில் இடம்பெறுகிற சுவைத் இப்னு அப்துல் அசீஸ் என்கிற நபரும் உஸ்மான் இப்னு அத்தா என்கிற நபரும் மிகவும் பலவீனமான அறிவிப்பாளர்களாக இருக்கிற அடிப்படையில் இது ஒரு பலவீனமான செய்தியாக இருக்கிறது. ஆனா மேற்கண்ட கருத்துக்கள் அண்டை வீட்டுக்காரர்களுக்கு நாம் பாதிப்பை ஏற்படுத்தக்கூடாது, அவர்கள் நலம் நாட வேண்டும் என்கிற கருத்துல திருமறை குரானிலேயும் நபிமொழிகளிலேயும் எண்ணற்ற பல ஆதாரங்கள் இருக்கிறத நாம் தெரிந்து வைத்திருக்கிறோம். உதாரணத்துக்கு சூரா அந்நிசால முப்பத்தி ஆறாவது வசனத்துல நீங்க பார்க்கலாம், அல்லாஹ் தன்னை வணங்கி வழிபடுவதோடு சேர்த்து அல்லாஹ் சில கட்டளைகளை பிறப்பிக்கிறான். வாபுதுல்லாஹ வலா துஷ்ரிகு பிஹி ஷையா, நீங்கள் அல்லாஹ்வே வணங்குங்கள், அவனுக்கு எந்த ஒன்றையும் இணை கற்பிக்காதீர்கள் என்று இறைவன் சொல்கிற போது அதிலேயே அல்லாஹ் தொடர்ந்து நீங்க யார் யாருக்கு நலம் நாட வேண்டும் என்கிற பட்டியலை அல்லாஹ் இடுகிற போதே வல் ஜாரி தில் குர்பா வல் ஜாரில் ஜுனூப் என்று நீங்க உறவினரான அண்டை வீட்டுக்காரர்கள், அந்நியரான அண்டை வீட்டுக்காரர்கள், இவர்களை நீங்க அரவணைக்க வேண்டும் என்கிற அடிப்படை அல்லாஹ் சொல்லி காட்டுகிறான். அல்லாஹ்வின் தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிற போதும் கூட மன்கான யுமினு பில்லாஹி வல் யௌமில் ஆஹிர், யார் அல்லாஹ்வையும் மறுமையும் நம்புகிறார்களோ ஃபல் யுக்ரிம் ஜாரஹு, அவர் தன்னுடைய அண்டை வீட்டுக்காரரை கண்ணியப்படுத்தட்டும் என்று அல்லாஹுவின் தூதர் சொல்லி காட்டுவதை பார்க்கிறோம். இப்படி பல இடங்கள்ல அண்டை வீட்டுக்காரர்களை எந்த அளவிற்கு அல்லாஹுவின் தூதர் சொன்னார்கள் அப்படின்னு பார்த்தோம்னா, நீங்க உணவு சமைத்தாலும் கூட எதையுமே அற்பமாக கருதி விடாமல் அதை அவர்களுக்கு கொடுத்து உதவுங்கள். நீங்கள் உங்களுடைய அந்த குழம்பில் தண்ணீரை சேர்த்தாவது அபூதர் அவர்களுக்கு அல்லாஹுவின் தூதர் அறிவுறுத்துகிற போது நீங்க அதை அண்டை வீட்டுக்காரர்களுக்கு வழங்கிவிடுங்கள் என்கிற விதத்தில் பல்வேறு அறிவுரைகளை மார்க்க அடிப்படைகளாக நாம் பார்க்கிறோம். வீடு தொடர்பாக அல்லாஹனுடைய தூதர் சொல்லுகிற போதும் கூட புகாரில் இடம்பெறுகிற இரண்டாயிரத்தி நானூத்தி அறுபத்தி மூன்றாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தியில நீங்க பார்க்கலாம். அதுல அல்லாஹனுடைய தூதர் சொல்லுகிறார்கள், லா எம்னா ஜாரஹு, ஒரு அண்டை வீட்டுக்காரரை இன்னொரு பக்கத்தில் இருக்கிற ஒருவர் தடுக்க கூடாது என்று சொல்லி எந்த அளவிற்கு அப்படின்னா, அவர் தன்னுடைய வீட்டினுடைய சுவற்றில் மரப்பலகையை அவர் அடிக்கிறார் என்கிற போதும் கூட நீங்க அதை தடுக்க வேண்டாம், ஒற்றுமையாக இருக்க வேண்டும், உங்களுக்கு மத்தியில பிரச்சனைகள் ஏற்படக்கூடாது என்று விட்டு கொடுக்கிற மனப்பான்மையோடு அமைந்து நீங்க உங்களுடைய செயல்பாடுகளை அமைத்துக் கொள்ளணும் என்கிற மாதிரி அல்லாஹுவின் தூதர் நமக்கு வழிகாட்டி இருப்பதை பார்க்கிறோம். ஆனா இன்னைக்கு அண்டை வீட்டுக்காரர்களுக்கு மத்தியில சின்ன ஆணி அடிப்பதில் இருந்து, சாதாரணமாக ஒரு குப்பை போடுறதுல இருந்து, ஒரு சாதாரணமான வீட்டிற்கு அதிகமான விருந்தாளிகள் வருகிறதுல இருந்து சண்டைகள் தொடர்ந்து கொண்டே இருக்கிறத பார்க்கிறோம். எதற்கெடுத்தாலும் பிரச்சனைகள் என்கிற விதத்தில் இந்த உறவு பேணப்படாமலேயே கைவிடப்பட்டிருப்பதை நாம் பார்க்கிறோம். ஆனா அல்லாஹுவின் தூதர் நீங்க உங்களுடைய சுவற்றில் அவர்கள் மரப்பலகைய அவங்க பதிக்கிற மாதிரியான சூழல் ஏற்பட்டாலும் கூட அதை தடுக்க வேண்டாம், சகிப்புத்தன்மையோடு இருங்க, விட்டு கொடுக்கிற மனப்பான்மை வளர்த்துக் கொள்ளுங்கள் என்கிற விதத்தில் அல்லாஹ்வுடைய தூதர் உபதேசம் செய்திருப்பதை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்படி இருக்கிற போது நாம இந்த வீடுகளை உயர்த்தி கட்டுவது தொடர்பாக இந்த செய்தி பலவீனமாக இருந்தாலும் அந்த கருத்தின் அடிப்படையில் நாம் அண்டை வீட்டுக்காரரோடு நல்ல முறையில் நடந்து கொள்ள வேண்டும். நாம் அண்டை வீட்டுக்காரர் ஏற்படுத்துகிற பல விஷயங்கள்ல வந்து நாம ஒரு சகிப்புத்தன்மையோடு விட்டு கொடுத்து போகிற மனப்பான்மையோடு இருக்க வேண்டும் என்கிற அணுகுமுறைகளை மார்க்கம் சொல்லித் தருவதையும் பார்க்கிறோம். அதே நேரத்துல அதற்காக வேண்டி அவர்களிடத்தில் தொல்லைகளையும் ஏற்படுத்திடக்கூடாது என்கிற தடையும் சஹீஹ் முஸ்லிம்ல இடம்பெறுகிற எழுபத்தி மூன்றாவது செய்தி நீங்க பார்க்கலாம். அல்லாஹ்வுடைய தூதர் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் சொல்லி காட்டுகிற போது, லா யதுகுலுல் ஜன்னத்த மல்லா யஅமனு ஜாருஹு பவாயிக்கஹு, ஒருவருடைய நாச வேலைகளிலிருந்து அண்டை வீட்டுக்காரர் பாதுகாப்பு பெறவில்லை என்றால் அவர் சொர்க்கம் நுழைய முடியாது என்கிற அளவிற்கு அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி காட்டுறாங்க. அப்ப இருவருக்குமே பாதகம் ஏற்படாத வகையில ஒருவருக்கொருவர் எந்த நாச வேலைகளையும் தொல்லை கொடுப்பதில் இன்னும் தவிர்த்து இரண்டு பேருக்கும் சாதகமான நிலையில் சுமூகமாக சில இந்த முடிவுகளை எடுத்துக்கொள்ளணும் என்கிற அடிப்படையை மார்க்கம் சொல்லுது. இந்த உயர்த்தி கட்டுகிற நிலையை பொறுத்தவரை அன்றைக்கு அல்லாஹனுடைய தூதருடைய காலகட்டத்தில் இன்றைக்கு இருக்கிற மாதிரி அடுக்கு மாடி கட்டிடங்கள் உருவாகிற சூழல் இல்லை. ஏன்னா அவ்வளவு பலமான கட்டுமானங்கள் அன்றைக்கு இல்லாத காரணத்தினால அதிகபட்சமாக அல்லாஹனுடைய தூதருடைய காலகட்டத்துல ஒரு மரத்தை கொண்டு மேல சின்ன பரண் மாதிரியான மாடி அமைப்பு அமைக்கப்பட்டிருந்தது என்பதை நாம சஹி புகாரில் இடம்பெறுகிற முன்னூத்தி எழுபத்தி எட்டாவது இலக்கத்தில் பதிவு செய்யப்பட்ட செய்தியில பார்க்கிறோம். அல்லாஹனுடைய தூதர் ஒரு முறை குதிரையிலிருந்து விழுந்த பிறகு அல்லாஹனுடைய தூதர் அந்த ஒரு மாத காலகட்டத்துல அந்த தன்னுடைய மனைவிமார்களோடு நெருங்க மாட்டேன் என்கிற சத்தியம் செய்திருந்த அந்த காலகட்டத்தில் அல்லாஹனுடைய தூதர் என்ன செய்வாங்கன்னா தன்னுடைய மாடி அறையில் ஏறி அமர்ந்திருந்தார்கள். அங்கிருந்து நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவங்க தன்னை விசாரிக்க வரக்கூடியவர்களுக்கு பதிலளித்துக் கொண்டிருந்தார்கள் என்கிற செய்தியை நம்மால் பார்க்க முடிகிறது. அப்ப இந்த அளவிற்குத்தான் இருந்திருக்கிறதே ஒழிய பெரிய அளவிற்கு அடுக்குமாடி கட்டடங்கள் அன்றைக்கு இருந்தில்லாத காரணத்தினால இப்ப இதை இஸ்லாமிய மார்க்கம் நம்ம நாமே முடிவெடுத்துக் கொள்கிற அடிப்படையில் தான் விட்டிருக்கிறது. நம்ம எதை செய்வது உண்மையில் அண்டை வீட்டுக்காரருக்கு பாதிப்பை ஏற்படுத்தும் அப்படின்றது நமக்கு தெரியும்ல. நம்ம கட்டுமானத்தை ஏற்படுத்தினாலும் சரி, அவங்க அவங்களுக்கு அது ஒரு பாதகத்தை ஏற்படுத்தாத வகையில் நாம் நடந்து கொள்ளணும். அவங்களுடைய பகுதிகளை ஆக்கிரமிக்காமல் நடந்து கொள்ளணும். அவங்களுக்கு ஏதோ ஒரு பெரிய தொந்தரவுகளை ஏற்படுத்தாத வகையில் நாம் அமைத்துக் கொள்ளணும். இதை தாண்டி பெரிய கட்டடங்களையே கட்டுவது கூடாது என்கிற அடிப்படை வந்து இன்றைக்கு சாத்தியமற்ற ஒன்றாக இருக்கிறது. ஏன்னா எல்லாருமே அதை நோக்கி இருக்கிற நெருக்கத்துல நாம் அப்படியான அடுக்குமாடிகள் கட்டக்கூடிய சூழல்ல இது மாதிரியான ஒரு உத்தரவுகளை போடுகிற போது அது ஆட்டோமேட்டிக்காவே அவருக்குமே, அப்ப அண்டை வீட்டுக்காரருமே அவர் உயர்த்தி கட்டுவதற்கு அது ஒரு தடையாக அமைந்து விடும். அப்ப இஸ்லாம் அந்த அடிப்படைகளை சொல்லல, ஒருவருக்கொருவர் பரஸ்பரம் புரிந்துணர்வின் அடிப்படையில் யாருக்கும் பாதிப்பை ஏற்படுத்தாத விதத்தில் ஒருவருக்கொருவர் சமாதானமான முறையில் நடந்து கொள்ளணும், ஒருவர் ஒருவர் சகித்து கொண்டு விட்டு கொடுத்து போக வேண்டும் என்கிற மாதிரியான தொல்லை தராத நிலை ஏற்படுத்திக் கொள்ள வேண்டும் என்கிற அறிவுரைகளை இஸ்லாம் வழங்குகிறது. இப்ப அந்த அடிப்படையில் அண்டை வீட்டுக்காரர்களோடு நடந்து கொள்ள வேண்டும் என்கிற அடிப்படையை நாம் இதற்குரிய பதிலாக சொல்லிக் கொள்கிறோம்.
الله أكبر الله أكبر.